அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளோட புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தலைவர் அண்ணன் மரியாதைக்குரிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு மதியம் நடந்த நிகழ்வு எல்லாருமே லைவ்ல பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. தமிழ்நாடு முழுக்க அந்த வீடியோ பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்குது. முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள், Naam Tamilar Katchi யின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Seeman மற்றும் பாஜ பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், இன்னும் பல தலைவர்கள் வந்து கண்டன அறிக்கையை விட்டுருக்காங்க. இந்த சூழல்ல அண்ணன் மூர்த்தி அவர்கள்கிட்ட என்ன நடந்தது, எதற்காக அண்ணன் அவர்கள் டிஜிபி அலுவலகத்துக்கிட்ட போனாரு, அங்க நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படின்றத நம்ம செய்திகள் மூலமா ஒரு வருஷம் கேள்விப்பட்டிருப்போம். எக்ஸாக்டா என்ன நடந்துச்சுன்னு அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
ஏதோ ஆஸ்பத்திரியில் அட்மிட் அது இதுன்றாலும் நல்லா தான் குத்துக்கல் மாறிக்கிறேன்.
ம் அப்படிதாண்ணா சொன்னாங்க. நாங்க வந்து சவால் விட்டாரு மூர்த்தி அவர்கள் எங்ககிட்ட, இன்னைக்கு வந்து போலீஸ் அலுவலகத்துக்கு முன்னாடியே வச்சு அவருக்கு வந்து கொடுக்க வேண்டியதை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கண்ணா.
ஆ
ஆனால் என்ன நடந்துச்சுண்ணா? ஆனால் அந்த காட்சியில பார்க்கும்போது உண்மையிலேயே பதட்டமா இருந்துச்சு. இப்போ வரைக்குமே நான் ஒரு காணொலி போட்டிருந்தா அது கீழே கமெண்ட் செக்ஷன்ல உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அவர்களுடைய வேதனையையும் அவர்கள்,
இப்போ என்னை பார்த்தா நான் ரிலாக்ஸாக தானே இருக்கிறேன்.
நீங்க ரிலாக்ஸாக தான் இருக்கீங்க. நான் ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணும்போதே நீங்க ரிலாக்ஸாக தான் பேசுனீங்க.
அப்புறம் என்ன பி கூல். அப்புறம் அதாவது நம்ம பாமகவில் இருக்கார்ல மாக்கா பாண்டியன், மாக்கா ஸ்டாலின், அவர் மீது நேற்று ஒரு தாக்குதல் நடந்தது.
ம் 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 மா க ஸ்டாலின். ம் ம்
நான் கும்பகோணம் பாமக மாநாட்டில் கலந்துங்கல்ல, அதில் அண்ணன் தான் ரொம்ப அப்போ கொஞ்சம் அண்ணன் கூட நம்ம கூட நெருக்கமானவங்க.
ம் ம்
நமக்கு நெருக்கமானவங்களுக்கு ஒன்றுனா ஒரு பதட்டம் இருக்கலாம், என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போது இன்றைக்கு பாமக மரியாதைக்குரிய எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து டிஜிபி அலுவலகத்தை சந்திக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. நான் காலையில் தான் இதை ரியாக்ட் பண்ணேன். அது எப்படி தான் வெளியே போச்சுன்னு தெரியல. ஒருவேளை எங்கன்னா ஒழிச்சு கழிச்சு கேமராவை வச்சுருக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ம் ம் பதிவு ஒன்று போட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அந்த கண்டிச்சு பதிவு போட்டிருந்தீங்க, கண்டிச்சு பதிவு போட்டிருந்தீங்க.
இல்லை, அந் கண்டித்து படி போடுறது. ஆமாம், அதால் அவனுங்களா ஒரு அசியூம் பண்ணாங்களா இல்லை என் க தொலைபேசியை காவல்துறை ஒட்டு கேட்டு அவர்கள் அடியாட்களுக்கு சொல்லிச்சா என்னன்னு தெரியல.
ம் ம் நீங்க அங்க வரீங்க அப்படின்ட்டு.
ஆமாம், பசங்க நான் தம்பிங்களை வர சொல்லிட்டு நான் டக்குன்னு ஒரு ஒம்பது மணிக்கு நினச்சி ஒரு ஒம்பது மணிக்கு அப்படி கிளம்பி போனோடனே,
ம் ம் நீங்களும் ஓட்டுநர் அண்ணன் மட்டும்தான் அப்போ இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா?
ஆமாம், கூட ஒரு தம்பி இருந்தார்.
ஆ
மற்றவங்க தள்ளி நிற்கிறாங்க. நான் எங்களை லொக்கேட் பண்ண முடியல.
ம்
நம்ம கேஷுவலாக போகிறது தானே, நம்ம வேறு வேலைக்கு போகிறோம், நம்ம ஏன் இவங்களை பற்றி நினைக்க போகிறோம் அப்படின்னு போய் இறங்கி உக்காந்தாங்க.
ம் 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 ம்
ஏ என்னப்பா அப்படின்னு நான் தான் பேசுகிறேன், என்னப்பா. உடனே ஒரு ரெண்டு செகண்ட்லேயே எங்கள் தலைவரை வந்து நீ விமர்சனம் பண்ணுற அது ஆ இவன் நம்மகிட்ட வாங்கி தந்த பயலுவு தான் ஆ இவன்னு சொல்கிறான்.
ம்
நான்லாம் ஒரு பையன்லாம் என் காலில் விழுந்தான். அவன் ஒரு ஒரு மாதம் முன்னாடி என் நான் என் புள்ள நீ உயிரோட இருக்குது காலேஜ் படிக்கிறா நீ தானே காரணம், ஏன் ஆ என் பிள்ளையை காப்பாற்றி விட்ட தெய்வம் நான் நீ அப்படின்னு சொன்ன புறம்போக்கு அதுங்கெல்லாம் சேர்ந்து சரி இருக்கட்டும், அவன் புத்தி அப்படி தானே வந்து தள்ளுமுள்ளு நடக்குது, அடிதடி நடக்குது, கல்லை தூக்குறான், அதை எடுக்கிறான், இதை எடுக்கிறான்.
உங்களை இன்னைக்கு அடிக்க வந்தவங்கள? ம்
எனக்கு எனக்கு ஒரு நம்ம ஒரு ஒரு நட்பு ரீதியில் நினைக்கிறோம், கட்சி வேறு, அது வேறு, தலைமை வேறு, கொள்கை வேறு, இல்லை தெரிஞ்சவங்கன்னும் போது நம்ம நான் என்னால் டக்குன்னு அதை ரியாக்ட் பண்ண முடியல.
ரியாக்ட் பண்ணல, நான் பார்த்துருந்தோம்.
நான் வெறும் டிஃபெண்ட் பண்ணி தான் வரேன்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரிஜினல் பறையன் இல்லை நான் அப்படி நிமிர்ந்து நின்னேன், எதிர்க்கலாம் இல்லை, நிமிர்ந்து நின்னேன்.
எதிர்த்து நிற்க ஆரம்பிக்கிறீங்க. ஆ.
அப்புறம் தான் பார்த்துருப்பீங்க, ஏதோ ஓடுறானுங்க ஓடிடுறானுவா
ஓடும்போது ரோட்ல விழுந்து எந்திரிச்சு ஓடுறாங்கண்ணா. ஏன்னா அவங்களுக்கு என்னண்ணா பிரச்சனை?
தெரில, இப்போ சிறுத்தை பாயுதுன்னு நினைக்கிறேன், பாயுதா பம்முதா உம்புதான்னு தெரில, அப்படி ஓடினானுவா.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அதாவது சார் அவங்களோட எண்ணம் என்னென்னா, அங்கே மீடியாக்கள்லாம் இருக்குது, மூர்த்தியை அசிங்கப்படுத்தணும், மூர்த்தி பறையரை தலித்து கும்பல் அசிங்கப்படுத்தணும்னு அவனுங்க நினைக்கிறாங்க.
ம். இல்லைண்ணா, அதை வேற சமூகத்தை சார்ந்தவங்க அல்லது வேற யாரோ அதை நினைச்சாங்கன்னா கூட சரி, ஏதோ ஒரு லாஜிக் இருக்குதுன்னு.
சார் அவனுங்களையா நீங்கள் எங்கள் ஜாதி ஆள் நினைக்கிறீங்க? விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற பல பேர் பறையனா? பறையன்னு சொல்லி எவனாவது சேரிக்குள்ள வந்தானா செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களின்னு Thirumavalavan என்கிற ஒரு நபர், அவர் மீதே இப்போ ஒரு கேள்விக்குறியுது.
அந்த நாய்களை
அவர் தமிழரா பறையரா தெலுங்கரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. சொல்லுகிற போது கைத்தட்டுறான்ல, ஒரிஜினல் பறையனுக்கும் பறைச்சிக்கும் பிறந்தவன் கை தட்டுவானா? என்னடா அவ்வளோ பெரிய தூய்மைங்கடா நீங்கள், சி சாரி அவ்வளோ பெரிய வீரனுங்கடா நீங்கள். நான் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சொல்ல, ஒன்று ரெண்டு பொறுக்கி தின்றான் இந்த சாதியை வைத்து பிசிஆரை வச்சு ஏமாற்றி தின்றான்ல, பொறுக்கி தின்றான் பார்த்தீங்கன்னா அவனை சொல்கிறேன். அப்போ நடந்தது சார். நடந்த உடனே அப்புறம் இப்போ எல்லா விஷயம்லாம் போட்டாங்க. உடனே பத்திரிகைகள் அங்கேருந்த டிவிக்காரெல்லாம் எல்லாம் செட் பண்ணாங்களா என்னன்னு தெரில, வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அடித்து விரட்டப்பட்டார்,
இப்படிலாம் ஒரு சம்பவமே நடந்த மாதிரி தெரியல. அடித்து விரட்டப்பட்டாருன்றதெல்லாம்.
ஆ ஓடிவிட்டார், தப்பித்து ஓடினா டிஜிபி நம்ம நானும் டிஜிபியும் அப்படியே ஒன்றா உட்காந்து டீ சாப்பிட்டுன்னு பேசி இந்த மாதிரியும் இவனுக்கு வந்து அடித்த மாதிரியும் நான் தப்பித்து ஓடியது போலவும் தப்பித்து ஓடினாருன்னா அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் சட்டையை மாற்றிட்டு திருப்பி அங்கே வந்துட்டேன்.
ம். ம். ம்.
வந்துட்டு ரெண்டே கால் மணிக்கு தான் அங்கேருந்து கிளம்புறேன்.
ம்.
அப்போது முதல்ல இந்த மீடியாக்கள்லாம் போட்டால் ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்டார், செருப்பால் அடிக்கப்பட்டார், அப்படி இப்படின்றாங்க. அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து கமிஷன் ஆஃபீஸில் போய் எங்களுக்கு பதினாலு தையல், ஒருத்தருக்கு அத்தனி தையல், ஒருத்தருக்கு இத்தனி தையல், கத்தியோடு எப்படி வந்தார், ஏன்னா புத்தியோடு வந்தேன்னு சொல்லு.
யாருக்கு யாருக்குண்ணா தையல்
க சிறுத்தைக்கு
ரவுண்ட் அப் பண்ணாங்களே அவங்களுக்கா?
ஆ
அவங்களே புகார் கொடுத்துட்டாங்களா?
ஆ போய் ஒரு நிருபர் கூட, நீங்கள் ஒரு வக்கீல்னு ஒருத்தன் பேசுகிறான் தர்மபுரியில், அவன் பண்ண லீலைகளை சொன்னால் எப்பா ஒரு தனியாக ஒரு ஏ சப்ஜெக்டாக போட்டு கூட ஓட்டலாம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, என்ன அவனுக்கு இருக்குது எடுத்துன்னு போய் வைக்கிறான் அப்படின்னு நம்ம கடந்து போகிறோம்.
ஆ. ம். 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 ம்.
ஒரு அந்த மனுஷன் ஒரு இந்த சம்பவத்தை நாங்கள் ஷூட் பண்ணுறோம், ஏழு நிமிடம் கழித்து தான் அந்த மனுஷனை ரியாக்ட் பண்ணுறாரு.
ம்.
அது வரைக்கும் அவர் டிஃபெண்ட் பண்ணுறாரு, அவர் அடிக்கலை.
பார்த்தோம் பார்த்தோம்.
ஏழாவது நிமிஷம் இப்படி நிமிர்ந்து நிற்கிறாரு. நீங்கள் ஓடுறீங்க, விடுறீங்க. இதில் வந்து அவரே திட்டம் போட்டு ஏதோ அதை எடுத்துகிட்டு வந்தார், இதை பண்ணாருன்றீங்களேன்னு ஒரு வாக்குவாதம் ஆகுது. நான் என்ன சொல்கிறேன், முதல்ல நீங்கள் தான் சம்பவத்தில் ஈடுபடுறீங்க. அரசியலமைப்பு சொல்லுது, ஒருத்தன் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு கொலை கூட செய்யலான்னு சொல்லுது.
ம். ம்.
ஆனால் என் அண்ணன் தம்பின்னு வச்சிங்களேன், எப்படி இருந்தாலும் நம்ம ஜாதிக்கார பயலுவு தானே.
ம். ம்.
நான் அந்த அளவுக்கு போகல, நான் டிஃபன் தான் பண்ணேன். அப்புறம் இப்போ ஏதோ வந்து வெட்டிட்டாங்க, குத்திட்டாங்க, அப்படி இப்படின்னு.
ம்.
நான் முத காலையில் ஏய் சிறுத்தைகள் ஓட விட்டார்கள், மூர்த்தியை ஒளிய விட்டார்கள், கலங்கிடுத்து கக்குஸ் போல மூர்த்தி அப்படின்னு மட்டும் போடல.
அப்படிதான் நான் போட்டிருந்தாங்க. ம். ம்.
அப்படி ஓடணும், பதுங்கினார், ஓடி விட்டான், தப்பிச்சு விட்டான், இதுமேல் எங்கெங்க எங்கே பார்த்தாலும் இப்படிலாம் சொல்லிட்டு அடிச்சிட்டான், கிள்ளிட்டான், குத்திட்டான், வெட்டிட்டான்.
ம்.
ஏன்னா பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணும்.
கைக்குள்ள கத்தியை மறைச்சு வச்சு சிறிய அளவு கத்தியை வச்சு ஓட விட்டாரு அப்படின்னு.
ம் ம் ஆமாம். அப்புறம் வாயில் என்ன வரப்போகுது, வாய்க்குள்ளே அதை வச்சு நக்கி விட்டாருன்னு திருட்டு பயலுவான்.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், அவனுங்க எனக்கு என்ன சார் ஆத்திரம், ஒருத்தனை அடிக்கிறது, போகிறது, கொலை பண்ணுறது இதெல்லாம் சகஜன்னு கூட வச்சுங்க. அதுக்கு ஒரு காரணம் நீ சொல்கிற தெரியுமா? எழுச்சி தமிழரை விமர்சனம் பண்ணுற.
விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு.
என்னடா விமர்சனம் பண்ண?
ம்.
கைதவன் கையை பிடித்து இழுத்தார், டெல்லியில் குடும்பம் நடத்தினார், என்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஏமாற்றினார் திருமாவளவன் அப்படின்னு அந்த அக்கா தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுத்தது. என்றைக்காவது இந்த நாக்கு அதை பேசியிருக்குமா?
நான் பார்த்தது இல்லை.
ம் நான் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தேன், ஏதோ ஒரு இதில் நான் நூறு பேரை சொல்லணும், என்னைக்காவது நான் ஒரு நாலஞ்சு பேரை சொல்லியிருப்பேனா?
ம்.
அப்போது எம்பா பல்லு இருக்கிறவன் பகடா தண்டுறான். என்ன என்ன வந்து என்ன சொல்கிறது, கன்சர்ன் அதானே.
கன்சர்ன். ம். ம்.
அதில் நமக்கு என்ன இப்போ நமக்கு என்ன பொறாமையா?
ம்.
என்ன நமக்கும் ஒன்று தான், அவருக்கும் ஒன்று தான், என்னையா இது அப்படியா?
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அவங்க எண்ணம் சிலருக்கு எப்பயாவது தோணும், பலருக்கு எப்பயுமே அது தோணும்.
ம்.
அதுக்கு நம்மளா பொறுப்பு.
ம். ம்.
நான் இதுவரை கண்ணியமாக இந்த நிமிடம் வரை இன்றைக்குத்தான் இந்த பெண்கள் விஷயத்தை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறேன். விமர்சனம் இல்லை, இது வரைக்கும் நான் பண்ண விமர்சனம் இந்த சமூகத்துக்கு கொஞ்சம் உண்மையாரு, இந்த சமூகம் ஒன்று நம்புது.
ஆனா முழுக்க முழுக்க அந்த நிதி சம்பந்தமாக பேசியிருக்கீங்க.
ஆமாம்,
பட்டியல் சமூகத்துக்கு வர வேண்டிய நிதி, அதே போல வந்து எப்படிலாம் இவங்க திமுகவால் அவமானப்படுத்தப்படுறாங்க அப்படின்றத பத்தி நீங்க நிறைய வேதனை வெளிப்படுத்திருக்கீங்க.
ம் ஆமாம்,
அது போக அந்த சுயசாதி பற்று பிறசாதி நட்பு அப்படின்னு சொல்லி நீங்க போகக்கூடிய பயணங்கள்ல சொந்த சமூக மக்கள்கிட்ட என்ன மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்துறீங்கன்றதை பத்தி பேசியிருக்கீங்க. நான் நம்ம நேர்காணலில் கூட அதிகமாக நம்ம இதுதான் பேசியிருக்கோம்.
ம் ஆமாம், ம்
அப்படின்னும் போது இங்க வன்மம் கொண்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு போக வேண்டிய தேவை என்ன வந்துச்சுன்றது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இது யாரோ சில தொண்டர்கள் செய்யறாங்களா அல்லது வந்து தோழர் திருமாவளவன் அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் செய்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல இருக்குது. ஏற்கனவே பல முறை நீங்கள் உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு நீங்க சொன்ன பிறகும் கூட ஒரு காவல்துறை அலுவலகம் முன்பாகவே இது நடந்திருக்குது அப்படின்னா சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? ஐயா முதலமைச்சர் அவர்கள் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்ற சட்டம் ஒழுங்கு சென்னையில தலைநகரத்துல வச்சு இப்படி நடக்குது அப்படின்ற கேள்வி.
டிஜிபி ஆஃபீஸில் சந்தி சிரிக்குது, வேற என்ன சொல்கிறது?
ம் ம்
இது வந்து முதல் தடவை இல்லை. இப்போ தான் என் மேலே டைரெக்டாக ஏறி இருக்கானு. ஏறினதுக்கு தான் ஆப்பு எங்கெங்கே ஓட்டக்குதோ அங்கே வச்சாங்க பொழுது, யார் வச்சாங்கன்னு தெரியல.
ம் ம் ம்
என் மீது பல முறை கூலிப்படைகளை என்கேஜ் பண்ணியிருக்கார், எனக்கு தெரியும். எங்கள் வீட்டில், பழைய வீட்டில் வந்து என்னை அட்டன் பண்ண வந்தது எனக்கு தெரியும். நமக்கு தெரியல எவன் செய்கைக்காரன் எவன் சொங்கின்னு. அப்புறம் நாங்கள் என்னை பார்த்துட்டு வந்துட்டு திருப்பி வண்டிக்கு போய் அந்த வெப்பன்லாம் தயார் பண்ணுறதுக்கு போகிறான். நாங்கள் சும்மா ஒரு பைய வச்சுருந்தோம், அந்த பையை எடுத்து போட்டுக்கின்னு பைக் எடுத்துன்னு போய் நிறுத்தணும். நானும் இன்னொருத்தரும் சறுக்குன்னு வண்டி பறந்துடுச்சு.
ம்
இல்லைன்னா அன்றைக்கி நாங்கள் சம்பவம் செஞ்சுருப்போம்.
ம்
இந்த மாதிரி பல முறை என்னை ட்ரை பண்ணாருங்க. நான் வந்து சிடி ஆதாரத்தோடு டிஜிபி கிட்டையும் புகார் கொடுத்தாங்க, ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இப்போ ரீசெண்டாக போய் கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்துருக்கேங்க.
என்ன சொல்றாங்க அப்படி நீங்க பாதுகாப்பு அது உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு நீங்க சொல்லும் போது என்ன ரெஸ்பான்ஸ் வருது? அதுக்கு எதனா சீரியஸா எடுத்துக்கிறாங்களா? ஏன்னா இப்பதான் சமூகத்துல ஒரு முக்கியமான பட்டியல் சமூகத்துக்கான தலைவர் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காரு, அதையும் நம்ம பார்த்துருக்கோம்.
கொஞ்சம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பார்த்து இருங்க, கவனமாக இருங்க, நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்குது.
ம் ஓ, நீங்களே பார்த்துக்கணுமா? ம்
என்னவா பார்த்துருங்க,
ம்
நிலைமை கொஞ்சம் மோசமாகுது, கவனமாக இருங்க.
ஏன்னா இங்க சேனல் நடத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தோழர் திருமாவளவன் அவர்களும் அதோடைய தொடக்க விளக்கம் போனார், முதலாம் ஆண்டு நில விழாவுக்கும் போனார்.
ம்
சும்மா ஊர் அவதூறு பேசிக்கிட்டு பெண்கள் கதையை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர், அவருக்கு காவல்துறையிலேருந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு அமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய இருக்கவங்க நீங்கள், உங்கள் மீது நிறைய அட்டம் நடந்திருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு ஏன் அது அது முன் வர மாட்டேங்கிறாங்க?
நான் அடிமை அடிமைன்னு சொல்கிறேன்ல, நம்மளாம் அடிமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறேன்ல, அதுதான் பிரச்சனை.
ம்
அடிமை அடிமைன்னு சொன்னால் அடிமையை தன்னை அடிமைன்னு உணர்ந்து கொண்டால் அவன் விடுதலை அவனே தீர்மானிப்பான்னு அம்பேத்கர் சொல்கிறாருல்ல. யோ நாங்களாம் நாங்கள் அவனுக்கு அடிமையாக வச்சுன்னுக்கிறோம் பண்ணையார் வீட்டில். அங்கே வந்து இதை பிரச்சனை பண்ணுறேன், நான் பண்ணையார் வீட்டில் அடிமை வேலை செய்கிறாங்கன்னு. இப்போ இதே மாதிரி எங்கள் நிதி நான்கு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடி, இரநூறு ரெண்டாயிரம் கோடி உண்ணாவிரதங்கிறானுங்க.
ம்
தமிழ்நாட்டில் ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று கோடி நாலு ஆண்டுகளில் செலவு செய்யப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு.
ம்
கடந்த ஆண்டுக்கு முன்னில் வந்து ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாய் எஸ் அந்த ஆதிதிராவிட நலப்பிள்ளைகளை சரி செய்வதற்காக நிதியை ஒதுக்கி, மத்திய அரசு கொடுக்குற நிதியை ஒதுக்கி ரெண்டு கோடி செலவு பண்ணிட்டு நூற்றி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புகிறேன்னா, டேய் இங்கே இருக்கிற அம்பேத்கர் தலைவர்லாம் மொக்க தானே, இங்கே இருக்கிற அம்பேத்கர் தலைவர்லாம் ஒத்துக்கு தானே ஆகணும். ஜெகன் அண்ணனையும் இந்த மூர்த்தியும் தவிர இந்த விஷயத்தை எவன் பேசலாம்?
பேசலையா?
பல பேர் பல பேருக்கு சில பேருக்கு பேச தோணுங்க. இந்த சின்ன சின்ன அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் இருக்காங்களே, திருமாவளவனையும் பேசுகிறேன், நம்ம பேசினா எதுக்கு சார்? ஒன்றும் இல்லை சார், ஒரு சம்பவம். இப்போ வந்து இந்த விவசாய கடன்கள் வந்து சிபில் ஸ்கோர் பார்க்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை தமிழக அரசு போட்டிருக்கு சார்.
நாங்கள் திட்டக்குடியில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இந்த மாதிரி இந்த சிபில் ஸ்கோர்னால் நமக்கு என்ன விவசாயம் என்ன தெரியும்?
ம்.
கூட்டுறவு வங்கியில் விவசாய கடன் தானே வாங்குகிறோம்.
ஆமா.
எங்கேயோ லோன் வாங்கியிருப்போம், அது வேறு கதை தானே. அதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். அதே மாதிரி விழுப்புரத்தில் ஒருத்தர் ஆர்ப்பாட்டம் வைக்கிறார் சார். இப்போ ரீசெண்டாக வந்து நிதியமைச்சர் அந்த மாதிரி சிபில் ஸ்கோர் பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க சார்.
ம். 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 ம்.
அதற்கு இப்போ நாங்கள் அதை கிளைம் பண்ணணும். நாங்கள் சரி இது உன்னோட ஒன்றா போச்சுன்னுட்டோம். ஒருத்தர் வந்து போஸ்ட் போகிறார் சார், இந்த மாதிரி நாங்கள் கூட்டமைப்பு சார்பாக அந்த மேடமுக்கு வந்து புகார் கொடுத்தோம், அதன் மீது அவர்கள் நடவடிக்கை எடுத்து வந்து இது சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு போஸ்ட் விட்டுறதுக்கு அவனை மிரட்டுறாங்க.
ம். ம்.
ஏய் நாங்களாம் இருக்கிறோம், நாங்கள் சும்மா வரோன்னு வெளியில் சொல்கிறியா? அப்போ
<laughs> இது என்னன்னா வம்பா இருக்கு.
ஏண்டா அவன் கல்யாணம் பண்ணி அவன் புள்ள பத்துறான், புள்ள பத்துறதை கொண்டாடுறான், நீ சுட்டிக்கின்னு கம்பெனி இருந்தேன்னா நாங்களாம் புள்ள பத்துக்க நீ எப்பரா பத்து?
ம்.
இது என்ன சார் இது திமிரு தானே.
ம்.
இந்த திமிரை அடக்கத்தான் காலம் தந்த பிள்ளை மூர்த்தி.
மூர்த்தி அவர்கள் நக்கலா பேசுறாரு, அதான் கோவம் வருது. அவர் வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டா அவர் பாதுகாப்பா இருப்பாருன்னுலாம் சில பேர் சொல்றாங்க.
ம் ம் இப்போ மூடி இருக்கிற வாயை திறந்து வைக்கிறேன். ஆ இனிமேல் தான் திறக்கிறேன்.
இனிமேல் தானா?
நீ எங்கெங்கே கையை விட்ட, எங்கெங்கே காலை விட்ட, எங்கெங்கே பேசுகிற விமர்சனம் இல்லை, இதுக்காவது பதில் சொல். அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுற என்னை கொலை செய்ய நீ நினைக்கிறல்ல, அந்த ரங்கத்தையும் பேசுகிறேன். இல்லை இல்லை இதுக்கு மேலே அலோவ் பண்ண முடியாது. பார்த்தா நீ எப்போ என்னை கொலை பண்ணணும், நேரடியாக என்னை அடித்து என்னை அசிங்கப்படுத்தி செருப்பு எடுத்துன்னு வராங்களாம். நல்லா இருக்குல்ல? ஒரு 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 நாளைக்கு நான் நூறு தடவை பறைய பறையன்னு சொல்லுவேன். என் சொந்த சமூகத்திலிருந்து ஒருத்தன் செருப்பு கொடுத்து
செருப்பால தாக்குறதுங்கிறதே என்னன்னா அசிங்கப்படுத்துறது தான், அவங்கள வந்து சிறுமைப்படுத்துறது தான்.
ம் பார்த்தா நீங்கள் போய் அண்ணார் கக்கூஸ் கழுவுறீங்க, அது அசிங்கமாக தெரில. ஆ ஆமாம் ஆமாம், நாங்கள் கூட்டணியில் இருப்போ தான் நாலாண்டு ஆட்சி சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவோம். அப்போ உனக்கு அசிங்கம் தெரியல, பிளாஸ்டிக் சேர் உனக்கு அசிங்கம் தெரியல, மூஞ்சில் காரி துப்புனா துப்புனா தொடச்சின்னு போகன்றீங்க, அப்போ அசிங்கம் தெரியல. இன்னும் திமுக காரனா அப்படின்னு பேசினா கோவம் வருது, திமுக காரன் மாதிரி நடந்துக்கிறேன், அப்போ அசிங்கம் தெரியல. நாங்கள் அரசியலை எங்க இந்த சார் நான் என்ன சொல்கிறேன், இந்த ஜனங்க பாவங்க, உண்மையிலே நாங்களாம் பாவம். சும்மா ஒன்று ரெண்டு பேர் எங்களை மாதிரி இவனு இருக்குதே தவிர எல்லாரும் குனிந்தே நடந்து பழக்கப்பட்டவர்கள் சார். இவங்களை அடித்தா கூட இந்த சாதிசனம் அழுவுறது கூட இதுக்கு வக்கு இல்லை, போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தது கூட இதுக்கு தெம்பு இல்லை. அவன் காசுலேயே அவன் நல்ல வேட்டி சட்டை எடுத்து போட்டு போட முடியாத அளவுக்கு இன்னைக்கு பல ஊர்கள் இருக்கு. அந்த அப்பாவி ஜனங்களை இப்படி ஏமாத்துறிய, நல்லா இருப்பே நீ? ஒரு இயக்கம் ஒரு மக்களின் பிரச்சனையை எடுத்து போராடி வெற்றி காணும். வெற்றியை நோக்கி போகிற போராட்டங்களை எல்லாத்தையும் மழுங்கெடுத்து செஞ்சவன் நீ தானே. எல்லா ஊர்லேயும் வந்து படுகொலை நடக்கிற போது அந்த அந்த பிணங்களை எடுத்து புதைக்கிற வேலை யார் செய்வது? நீ தானே.
ஆ இது இது எல்லாம் கேட்டால் ஆமாம் ஆமாம் நாங்கள் நானும் முதலமைச்சர் ஆமா கூட லாக்அப் எடுத்து நடக்கணும், என்ன பிடுங்கிறதுக்கு நீ ஆகிற? அது இங்கே ஏற்கனவே இருக்கிறவங்கள இருந்துட்டு போட்டுமே. அப்போது முழுக்க முழுக்க இந்த மக்களை மூளை செலவு செய்து, நான் கல்யாணம் பண்ணிக்கல, நான் கல்யாணம் பண்ணிக்கல, நான் ஊசி போடுறேன், நான் அதை போடுறேன், இதை போடுறேன், அடங்க மறுக்குது, அடக்கிறேன், இதெல்லாம் என்ன கதை பேசுகிறேன். முடக்காத்தான் பாண்டியன் விஷயத்துலேருந்து பேசுகிறேன். என்ன கொலை பண்ணுவியா? என்ன ஆம்ஸ்ட்ராங் மாதிரி என்ன பண்ணுவியா? அவ்வளோ சீக்கிரம் மூர்த்தி சாக மாட்டேன். வயசு ஐம்பது வயசு ஆகுது பார்த்தீங்கல்ல. அப்படிலாம் நாங்களாம் செங்கல்பட்டு பறையர்கள், கொஞ்சம் சுய உணர்வோட, உடல் வலியோட, மன தெம்போடு இருக்கிறவங்க. எங்ககிட்ட இந்த வேலை வைக்காத. திரும்பவும் இன்னொரு ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ஈஸியாக முடிச்சிடலாம், நம்ம அரசாங்கம் தானே, நம்ம தலைவர்கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு பகல் கனவு காண்றாரு.
உங்களுடைய கூடுதல் பாதுகாப்புக்கு என்னன்னா, இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா அச்சுறுத்தல் இருக்குங்கிறது அப்பட்டமே இன்னைக்கு உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய உலகெங்கும், நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, கனடால இருந்து, ஜெர்மன்ல இருந்து, இன்னும் அமெரிக்கா, லண்டன் போன்ற பகுதிகளில் இருந்தெல்லாம் கூட இப்போ பதிவு போடக்கூடிய நம்முடைய தமிழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணனுக்கு வந்து ஒரு லைசன்ஸ்டு கன் அப்படிங்கிறதுக்கு எப்படியாச்சும் வாங்கணும், அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கேட்டு வாங்கணும் அப்படின்லாம் சொல்றாங்கண்ணா. பாதுகாப்புக்காக என்னென்ன கூடுதலா?
இல்லைங்க, இது என் தனி ஒருவன் பாதுகாப்பு இல்லைங்க, இந்த சமூகத்தின் பாதுகாப்புங்க. இந்த சமூகத்துக்கு எதிராக இருக்கிற இந்த மாதிரி துரோகிகளை, இன துரோகிகளை, இன் நான் உன் இனத்துக்காரன்னு சொல்லி ஏமாத்துகிற துரோகிகளை, இன துரோகினா கூட அது வேறு மாதிரி போயிடும், நானும் உங்களால் தான் சொல்லி ஏமாத்துற இந்த மாதிரி துரோகிகளை அவன் சட்டை பேண்ட்டு எல்லாத்தையும் அவுத்து அசிங்கப்படுத்தணும். அப்படின்னா அவனோட ஒவ்வொரு அரசியலும் இந்த சமூகத்துக்கு எதிராக இருக்குது, இது ஆள்காட்டி அரசியல் அப்படின்னு மூச்சுக்கு மூச்சு ஒவ்வொரு நிமிடமும் அவரோட அரசியலை பற்றியே சிந்தித்து அதை அசிங்கப்படுத்த வேண்டும், அதை அவமானப்படுத்த வேண்டும், அதை அவுத்து காட்டி அதில் ஒன்றும் இல்லைடா, இது இந்த சமூகத்துக்கான எதிரான அரசியல்டா அப்படின்னு சொல்கிற வேலையை காலையிலேருந்து தொடங்கிட்டேன். பார்த்துருவோம், விமர்சனம் பண்ணுறன்றல்ல, இப்போ பண்ணுற விமர்சனம் நீ பேசு. ஆ குரு வந்து பொட்டம் பாரு, ஒரு பொட்டை கூட இல்லை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. உங்கள் சமூகத்தில் எவனா அந்த போன வாரத்தில் மதுரையில் ஒருத்தர் அடிச்சிருக்காங்க.
ம்
ஆ பாவம் அவர் அடி வாங்கிட்டு கம்முன்னு இருந்தார். தம்பி நாங்கள்லாம் அப்படி இல்லைப்பா, எங்களுக்கு இயற்கை இருக்குது பாரு, இயற்கையாகவே ஏதோ கோடு போட்டு வச்சான். கதறானவங்க போய் கமிஷன் ஆஃபீஸில் காலையில் கொக்கரிச்சானவா ஆஹா அப்படின்னு.
ம்
ஏய், ஒரே ஒரு வன்னியர் சமூகத்திலேருந்து யாராவது ஒருத்தரை கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? மரியாதைக்குரிய அருள்மொழித்தேவன் தலையை வெற்றுவன்னு மைக்கை போட்டு கத்திட்டு ஓட்டேன். ஊர் முழுக்க ஆர்ப்பாட்டம் நடந்தது. சார், இவங்க பிரச்சனையை இந்த வன்னியர் பறையர் ஒற்றுமையை ஒருத்தன் பேசக்கூடாது சார்.
ம்
பேசிய ஆம்ஸ்ட்ராங் அழித்தொழிக்கப்பட்டார். அடுத்து மூர்த்தி கொஞ்சம் வீரியமாக பேசுகிறேன்ல, இன்றைக்கு என்னோட இணக்கமாக இருக்கேன்ல, அதுதான் சிக்கல்.
அனைத்து சமூக தலைவர்களோடு நீங்க இணக்கமா இருக்கீங்க, ஒரு புரிதலை உருவாக்கணும்னு நீங்க முயற்சி
பறையன்னா எல்லாத்துக்கும் எதிராக இருக்கணும். பறையன்னா பிசிஆரை வச்சு வயிறு வளர்க்குறவன், ஐயோ அவனை பார்த்தாலே இப்படித்தான்பா அப்படின்னு. இப்போ இவங்களுக்கு பிரச்சனையாப்பா, இவன் மேலே பிசிஆர் கொடுக்க முடியலையா, அப்படிதான் இப்போ இவங்க பிரச்சனையே. நாங்கள் வேற ஆளாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் பத்து பிசிஆர் கொடுத்து அப்படியே எங்களை அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணால் இந்த மானங்கட்ட பொழப்புக்கு வேறு எதுனா செய்யலாம். அதையும் பல பேர் செய்கிறாங்கன்னு வச்சிங்களேன், வெளிப்படையாக செய்யலான்ற நான். அதால் நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்கள விமர்சனம் பண்ணுறாருன்னு, இதுவரை கடவுள் பொதுவாக சொல்கிறேன், மனசாட்சி பொதுவாக, ரெட்டைமலை சீனிவாசன் சத்தியமாக நான் அவரோட மற்ற விஷயங்களை இதுவரை சொன்னதே இல்லை. அரசியல் ரீதியான இந்த சமூகத்துக்கான பாதுகாப்பு, இந்த சமூகத்துக்கான பாதிப்பிலிருந்து பல விஷயங்களை நீங்கள் செஞ்சால் நல்லா இருக்குமே, நீங்கள் செய்யணும்ல, உங்களுக்கு அந்த தகுதி இருக்கு, எங்களை மாதிரி ரோட்டில் கத்தாமல் நீங்கள் சட்டமன்றத்தை கத்தலாமே அப்படின்னு பேசியிருந்தேன் சார். இன்றைக்கு எல்லா விஷயங்களையும் பேசுகிறேன். நீ என்ன பண்ணுவ? அவ்வளோ சீக்கிரம் என்னை கொல்ல முடியாது, பார்த்துருவோம்.
உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் எடுத்துகிட்டு போகிற உங்களுடைய இயக்கம் சார்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிற முன்னெடுப்புகள், மக்கள் சந்திப்புகள், விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், இதோடு சேர்ந்து அரசியல் ரீதியான உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே தொடர்ந்து தான் இருக்க போகுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்தில் உலகமெங்கும் இருக்கிற உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிற உங்கள் நலனில் அக்கறை கொண்டிருக்கிற தமிழர்கள் சார்பாக அவங்க சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா, அண்ணன் அவர்கள் கூடுதல் அவதானமாக இருக்க வேண்டும், கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அண்ணனுக்கு இந்த அரசாங்கம் பாது பாதுகாப்பு கொடுக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது அரசாங்கம் கொடுக்குமா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. குறைந்தபட்சம் அண்ணனே அவர்களுடைய பாதுகாப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய அன்புக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அது ஒரு சமூக அக்கறை மேலே தான். மூர்த்தின்னு என்ன, மூர்த்தின்றவன் சாதா மூர்த்தி இல்லைங்க, இந்த சமூகத்தின் பிரதிநிதிங்க. இந்த சமூகத்தில் நடக்கிற அவலங்களை இன்றைக்கி கேட்குறவன். இன்றைக்கி நான் பொதுவாக எங்கன்னா ஒரு ஒரு டீ கடை நின்னா ஒரு நாலு பேர் வந்து என்ன நல்ல விஷயம் சொன்னீங்கன்னு. அப்போது அந்த அளவுக்கு மக்கள் நம்மளை நேசிக்கிறாங்க, பறையரை நேசிக்கிறாங்க, தமிழர்கள் நேசிக்கிறாங்க, எல்லா சாதி மக்களும். எப்பா சொல்கிறது கரெக்டாக தானே சொல்கிறாரு, எத்தனை நாளைக்கு தான் நம்ம சண்டை போட்டுனே இருக்குது, கொஞ்ச நாள் தான் நின்று பார்ப்பேன், தப்பு செய்கிறோன்னு அக்யூஸ்டாக பிரித்து எடுப்போமே அப்படின்னு கரெக்டாக தானே சொல்கிறாரு சார். இன்றைக்கி மற்ற சமூகத்திலிருந்து பல பேர் என்னோட தொடர்பில் இருக்கிறார்கள்.
அண்ணா, இப்போ நான் இன்னைக்கு மதியம் போட்டிருந்தேன்லண்ணா ஒரு காணொலி இப்படி நடந்திருக்குன்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல அவங்கவுங்க நான் இந்த சமூகத்தை சேர்ந்தவன், ஆனால் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு இப்படி நடந்தது அநியாயம், அண்ணனுக்கு துணையாக நான் இருப்பேன், அவர் ஏன் அண்ணன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சமூகத்தை சார்ந்தவங்களும் கமெண்ட் போட்டிருக்காங்க.
ம் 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 அப்போ நம்மளோட நோக்கம் வந்து சார், எவ்வளோ நாளைக்கு தான் சண்டை போட்டுன்னு இருப்போம்?
ம்
என்ன சண்டை போட்டு என்ன வாரி கீச்சிட்டோம்?
ம்
ஆ எவங்கிட்டயோ போய் ஒன்று கொடு ரெண்டு கொடு, எம்பா எங்களுக்கு ஏதாவது ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் கொடுன்னு கேட்குற நிலையில் இருக்கிறோம். தமிழகத்தை தமிழனே ஆளணும். எல்லா ஊர்லேயும் அந்த ஊரில் ஆளுங்கட்சிக்காரன் ஆளுங்கட்சிக்காரன் அந்த ஊர்க்காரனாக இருப்பான், எதிர்கட்சிக்காரன் அந்த ஊர்க்காரனாக இருப்பான். ஐயோ நம்ம ஏன் இந்த மாதிரி சண்டை போட்டு கிடக்கிறதால தான் எவனும் ஆள்றான் அப்படின்னு நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம்ல, அது மக்களிடையே எடுபடுது. அதற்கு மக்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பல பேர் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. அதால் நிச்சயமாக இவர்களோட நம்பிக்கைக்கு நான் ஒரு சதவீதம் கூட என் கழுத்தே அறுத்தா கூட நான் துரோகம் பண்ண மாட்டேன். நம்ம வாழ்நாளில் நாம் ஒரு விஷயத்தை செய்யணும், அதோட ரிசல்ட்டை பார்த்துடணும் சார். நான் உழைக்கிறேன், என்ன அடுத்த சமூகம் வந்து அப்படியே அடுத்த வாரிசு உழைக்கலாம் இல்லை, நேரடியாக நம்ம பண்ணோமா இதோட ரிசல்ட்டை நம்ம பார்த்துடணும்.
புரியுது.
நிச்சயமாக இந்த தமிழ் சமூகம் ஒரு நல்ல நிலைக்கு வருவதை நாம் கண் முன்னால் பார்த்துட்டு தான் சார் போவோம். அது வரைக்கும் எந்த கொம்பனாலும் சரி ஒன்றும் பிடுங்க முடியாது.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. கட்சி மாறுபாடுகள் கடந்து பல்வேறு சமூகங்கள்னு சொல்லி தமிழர்களாக பிறந்த ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி தெரிந்த அத்தனை பேரும் இன்னைக்கு உங்களுடைய பாதுகாப்புக்காகவும் உங்கள் மீது தங்களுடைய அன்பையும் பொழிந்திருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய அடுத்த கட்டமாக வரக்கூடிய உங்களுடைய பயணங்கள், உங்களுடைய அமைப்பின் நிகழ்வுகள் எல்லாமே சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்னா, இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.